சுஜுமா, என்னடி பண்ணுது பட்டு? வா, இங்க வா. சுஜுமா, ஆன் பண்ணு, பாட்டு ஆன் பண்ணு, சாங் ஆன் பண்ணு. சுஜு, பாட்டு ஆன் பண்ணுடி. வாடி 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 வாடி, வா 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 பாடி. தூக்க கலக்கத்தில் இருக்கார். ஆ. போ, முன்னாடி போ, நீ பாட்டு தள்ளிட்டு போ போ. C C C C. Suju, சுஜுமா, சுஜு குட்டி. கிளாப் சுஜு, கிளாப். தட்டு தட்டு தட்டு. சிக் ஆ சிக் ஆ சிக்கு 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 சிக்கு. ஒண்ணுமா, என்ன பண்ணுது சுஜுமா? சுஜுவா, முன்னாடி வா. என்னம்மா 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 இந்த என்னம்மா? ஆ, வாக்கரில் வச்சு விளாண்டுட்டு இருக்காரு. தூங்கினாரு, திடீர்னு சவுண்டு விட்டு அழுது தூக்கி இதில் உட்கார வச்சுருக்கோம்.
திருச்சி தெரியாம சாப்பாடு ஊட்டிட்டு
ஆ, புரியல.
வெளியே.
வா போகலாம்.
தண்ணி இந்த பாட்டில் ஊற்றி ஊற்றிட்டு
ஆறிடுச்சா தண்ணி?
கொஞ்சம் தான் ஊற்றுறேன், ஆறுறதுக்காக.
சிக்கு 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 சிக்கு. வா, ஃபுட்டு சாப்பிட்லாம் வா சுஜு.